ஜெயம் ரவியா இவரு பேரையும் மாத்திட்டாரு, ஆளையும் மாத்திட்டாரே, திருமணத்துக்கே ஜோடி சேர்ந்து வந்துட்டாங்களே, வதந்தி எல்லாம் உண்மைதானோ? தமிழ் சினிமாவில் கொண்டாடப்படும் ஹீரோக்களில் முக்கியமானவர் ஜெயம் ரவி. தன் சினிமா வாழ்க்கையை ஒரு புதிய அடையாளத்துடன் தொடர விரும்பி ஜெயம் ரவி என்ற பெயரை விட்டுவிட்டு ரவிமோகன் என்ற தனது இயற்பெயரையே தற்போது பயன்படுத்த தொடங்கியுள்ளார். ரவிமோகன் தற்போது மூன்று முக்கியமான படங்களில் நடித்து வருகிறார். ஜீனி புராண மாயாஜால காதல் கதை, கராத்தே பாபு ஆக்ஷன் காமெடி கலந்த குடும்ப படம், பராசக்தி சமூக அரசியல் பின்னணியில் உருவாகும் ஒரு கலகலப்பான படைப்பு. இந்த மூன்றையும் பெரிய எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். வசூல் ரீதியாகவும் திரையில் ஹிட்டாகும்படி இந்த மூன்று படங்களும் பார்க்கும் பொழுது ரவிமோகனின் முந்தைய வெற்றிகளை விட அதிகம் பேசப்படும் படங்களாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போன வருடம் தனது விவாகரத்தை அறிவித்த ரவிமோகன் தற்போது மனைவி ஆர்த்தியுடன் நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்கிறார். ரவிமோகன் விரும்பினாலும் ஆர்த்தி விவாகரத்திற்கு ஒப்புதல் அளிக்க மறுத்ததால் குடும்ப நல நீதிமன்றம் இந்த விவாகரத்தை விசாரித்து வருகிறது. இருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையும் ஓரமில்லை, திறந்தவெளி விவாதமாகிவிட்டது. இந்நிலையில் ரசிகர்களும் ஊடகங்களும் தொடர்ந்து கவனத்தை திருப்பி வருகின்றனர். முன்னதாக பாடகி கெனிஷா மற்றும் ரவிமோகன் இடையே காதல் கிசுகிசு கிளம்பியது. அந்த நேரத்தில் இருவரும் நாங்கள் நல்ல நண்பர்கள் மட்டுமே என விளக்கம் அளித்திருந்தனர். ஆனால் இது முழுவதும் முடிந்தது என்று நினைத்த போது வேல்ஸ் நிறுவன தலைவர் ஐசரி கே கணேஷின் மகள் திருமண விழாவில் இருவரும் ஒன்றாக வந்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் மீண்டும் பரபரப்பை கிளப்பியுள்ளன. இந்த திருமண விழாவில் இருவரும் ஒரே காரில் வந்தது, ஒன்றாக அமர்ந்து உரையாடியது, விருந்தினர்களுடன் புன்னகையுடன் புகைப்படம் எடுத்தது போன்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இதனால் இருவரும் மீண்டும் காதல் உறவில் உள்ளார்களா என்பது ரசிகர்களிடம் சந்தேகம் மற்றும் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. இந்த வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் வெளிவந்தாலும் ரவிமோகன் மற்றும் கெனிஷா இதுவரை இதை பற்றி எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இதனால் சமூக வலைதளங்களில் இது காதலா அல்லது உண்மையான தோழமையா என்பது பற்றிய விளக்கம் எதிர்நோக்கும் கேள்வியாக பரவுகிறது. தனிப்பட்ட வாழ்வில் சிக்கல்கள், காதல் கிசுகிசு, சமூக ஊடக விவாதங்கள் என எல்லாவற்றையும் மீறி சினிமாவில் வெற்றி பெறுவதே இப்போது ரவிமோகனின் முக்கியமான கட்டமாக பார்க்கப்படுகிறது. ஜீனி, கராத்தே பாபு, பராசக்தி ஆகிய படங்கள் வெற்றி பெறுவதை வைத்து அவர் மீண்டும் ரசிகர்களின் மனதில் நிலைத்து நிற்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இப்படி பலவிதமான கிசுகிசுக்களும் எதிர்பார்ப்புகளும் நடுவிலும் ரவிமோகன் தனது தொழில் முனைப்பை மட்டும் எடுத்துக்கொண்டு தனிப்பட்ட வாழ்க்கையையும் பொறுமையாக கையாள முயற்சி செய்து வருகிறார். ரசிகர்கள் மத்தியில் உருவாகி இருக்கும் எதிர்பார்ப்புகளையும் சமூக வலைதளங்களில் பரவும் வதந்திகளையும் தாண்டி திரைக்கு வந்து வெற்றியை கொணர்வதற்கான தனது முயற்சிகளில் அவர் முழுமையாக ஈடுபட்டு வருவதுதான் உண்மை. இறுதியில் தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அவர் நடிக்கும் படங்கள் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் வரை இந்த விவாதங்கள் எப்போதும் தொடரும் என்பதே சினிமா உலகத்தின் இயல்பு என்பதை மீண்டும் நினைவுறுத்தும் சூழ்நிலை உருவாகியுள்ளது.